ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு, எவரிடம் உங்களுக்கு ஆருதல் கிடைக்கின்றதோ அவரே உங்கள் குரு. குரு யார் அப்படின்ற தலைப்பை நிறைய பார்த்துட்டோம். உண்மை குரு, பொய் குரு, இப்படி பல ஆய்வுகள் நம்ம செய்துட்டோம், கடந்து வந்துட்டோம். இதில் நிறைய பேர் இந்த உலகத்தில் தன்னை குரு என்று சொல்லிக்கொண்டு பிரகடனப்படுத்தி கொண்டு சில நிலைகளில் ஞானத்தை பகுதி பகுதி பகுதியாக பிரித்து விற்பனை செய்கின்ற நிலைகளை கூட நாம் சமூகத்தில் பார்க்கின்ற அமைப்புகளை கடந்தே வந்திருக்கின்றோம். நல்லா ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களால் இயன்றதை கொடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கேட்காமலும் கேட்டு பெறாமலும் கேட்காமல் கொடுப்பதும் என்ற அந்த சத்திய நிலை மெய்ப்படுகின்ற பொழுது மட்டுமே இயற்கை பிரபஞ்சம் ஒன்றை நல்வரத்தோடு இணைத்து இயக்கி வழிநடத்தும். நீங்கள் ஏற்கனவே பொருளாதார ரீதியான சிக்கலில் இருக்கீங்க. கடன் சுமை ஒரு லட்ச ரூபாய் இருக்குது. அந்த ஒரு லட்ச ரூபாய் கடன் சுமை நீங்குவதற்கு மேலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி ஓமம் செய்தால்தான் உன் பிரச்சனை தீரும்னு சொல்கிறவங்க எப்படி ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க முடியும்? அப்போது ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னாக்கா அந்த ஒரு லட்ச ரூபாவை ஒரு வருடத்திற்குள் அடைப்பதற்குண்டான உற்ற வழிமுறை எது என்று காட்டி கொடுக்கக்கூடியவர், அந்த வழிமுறையில் தடையில்லாமல் சித்தி காணக்கூடிய அனுகிரகத்தை, ஆற்றல் பலத்தை தீர்மானம் செய்து கொடுக்கக்கூடியவர் தான் நல்ல வழிகாட்டி, நல்ல குரு. நீங்கள் எந்த நிலையில், எந்த தன்மையில், எந்த அறிவு நுட்பத்தோடு இயங்கினாலும் கூட, அருள் பொருள் என்ற எது நிலையை தொட்டு இயங்கினாலும் கூட, அருளை கொண்டு பொருளையோ பொருளை கொண்டு அருளையோ பெறுகின்ற சூட்சுமத்தை கையாண்டு வெற்றியாளராக இருந்தாலும் கூட, உங்களுக்கென்று வருகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு இயற்கையே அந்த காலத்தில் எந்த தன்மையில் இயங்கி செயல்படுத்த விரும்புகிறதோ அது தன்மையிலேயே அது இயங்கும். பல பேர்கிட்ட நம்ம போகிறோம் நம்ம பிரச்சனைக்கு தீர்வு காண. எந்த இடத்தில் செல்லுகின்ற பொழுது மனசலனம் இல்லாமல் மனம் ஒன்றி தெய்வத்தினுடைய ஆற்றல் வல்லமை அங்கு இருக்கின்றது, இயங்குகின்றது என்ற சத்தியத்தை உணரக்கூடிய சுற்றுச்சூழலும் அகமனத்தில் தெளிவும் நமக்கு உந்து சக்தியாக கிடைக்கின்றதோ அந்த இடம், எந்த இடத்தில் ஆறுதல் நம் உடல் உயிர் மனதிற்கு கிடைக்கின்றதோ அந்த இடம் குருவினுடைய சாநித்தியம் பலமாக இயங்குகின்ற இடம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். நான் எந்த பிரச்சனைக்கு போகிறேனோ அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கே என் மனசில் பல சலனங்களும் சச்சரவு நிலைகளும் தடுமாற்றமும் உண்டாக்கக்கூடிய சூழல் அங்கே உருவாகி நிற்குது அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு தெளிந்த இடம் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கணும். எல்லா குருமார்களும் ஒரே நிலையில ஒரே இயக்கத்தன்மையில இருக்க மாட்டாங்க. சுத்த சாதுக்கள் சன்னியாசிகளாக ஒருத்தர் இருந்துட்டார் அப்படின்னாக்கா அவருக்கு என்ன தேவை? அதிகபட்சமாக மூன்று வேளை கைப்பிடி உணவு, இல்லை இரண்டு வேளை, இல்லை ஒரு வேளை, அவ்வளோதான். உடுக்க ஒரு ஆடை, சுமைகளை சுமக்க ஒரு பை, ஒரு ரெண்டு ஆடை ஒரு பை இருந்துச்சுனாக்கா ஒரு மேல் நிலையில் வாழக்கூடிய ஆற்றல் ஒரு சாது சன்னியாசிக்கு கிடைக்கும். அப்படி அவங்க குருவாக இருக்கிறாங்கன்னாக்கா நாம் பொருளை கொடுத்து அருளை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஞானத்தில் தெளிவு பெற்ற குடும்பத்தோடு வாழுகின்ற சில குருமார்கள் இருக்கிறாங்கன்னாக்கா குறைந்தபட்ச காணிக்கையாவது கொடுத்து அவர்களிடம் தன் பிரச்சனைக்கு தீர்வு காண முற்படலாம். அதுவும் குற்றநிலை இல்லை. ஆனால் நான் உன்னை இறையை உணர வைக்கிறேன், இறையின் அம்சமாக மாற்றுகிறேன், ஆனால் எந்த அளவும் எல்லளவும் என் நிலையை நீ எய்த முடியாது. ஆனால் அதுக்கு இருபதாயிரம் கிளாஸுக்கு வா, காசை கொடு, தீட்சை வாங்கிக்கோ, மேலும் மேலும் அடுத்தடுத்த வகுப்புகள் இருக்குது, இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் அப்படின்ட்டு அடுக்கிக்கிட்டே போனாக்கா அங்கே நம்ம மாயையில் சிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆயிரம் குருமார்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குருமார்களினுடைய இயக்க சக்தியும் வெவ்வேறான சூழலில் இயங்குகின்ற அமைப்போடு தான் இயற்கை படைத்திருக்கிறது. நமக்கு எது உகந்ததாக இருக்கின்றதோ அதை தொட்டு நாம் இயங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சத்திய நிலை, மெய்நிலை. இப்போ நமக்கு எங்க ஆறுதல் கிடைக்கின்றதோ அதுவே உன்னதமான குருபீடமாக விளங்கும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.